வணக்கம். நமது மாலையம்மன் அஸ்ட்ரோ யூடியூப் நேயர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, போன பதிவில் குழந்தை பேரு தனக்கு இருக்குது அப்படிங்கிறத எவ்வாறு உறுதி செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முறை சொல்லி கொடுத்தோம். மற்றொரு முறை சொல்லி கொடுக்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைகளில் விற்கக்கூடிய நாட்டு சொரக்காய் வாங்கி வெட்டிக்கோங்க. அதில் உள்ள விதைகள் எல்லாத்தையும் சேகரித்து வச்சுக்கோங்க. இரண்டு சி சிரட்டையில் கொஞ்சம் மண் நிரப்பி அந்த சிரக்கா விதையை அதில் பதிச்சு வைங்க. ஒரு சிரட்டையில் உங்கள் கணவரின் சிறுநீர், மற்றொரு சிரட்டையில் உங்களின் சிறுநீர். காலையில் எழுந்தவுடன் முதலில் கழிக்கும் சிறுநீரை அதில் ஊற்றுங்க. அப்படி ஊற்றும்போது அந்த சொரக்காய் விதை முளை விட்டு, அதாவது இந்த மாதிரி முளை விட்டு, நல்லா க்ளோஸ்அப்லையும் காட்டுறேன் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி முளை விட்டு முளைச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் இருவரின் உடம்புலையும் எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு கொஞ்சம் வேகமாக குழந்தை கிடைக்கும். அதில் கொஞ்சம் காலதாமதம் ஆகுது, அவ்வளோதான். மற்றபடி உங்கள் உடலில் எந்த குறைபாடும் இல்லை அப்படிங்கிறத அறிஞ்சிருக்கலாம். சரி, இதுதான் உங்கள் உடம்புல குழந்தை பேர் நமக்கு இருக்கா இல்லையா, நம்ம உடம்புல எதுவும் பிரச்சனை இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி இயற்கை முறையில் நாம் அறிந்து கொள்றதுக்கு பெரியோர்கள் சொல்லிவிட்டு சென்ற ஒரு முறை. அடுத்ததாக கருமுட்டை குறைபாடு உள்ளவர்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், எப்படி உணவுப் பொருள் சாப்பிட்லான்னு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.